ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க, எங்கள் வீட்டில் எல்லாரும் நைட் டின்னர் முடிச்சிட்டாங்க. நான் தான் சாப்பிடல இன்னும். நமக்கு வந்துட்டு வெஜிடேரியன்னால ரொம்ப யோசனை பண்ணி யோசனை பண்ணி ஒரு வழியாக கேஎஸ் மெஸ்ஸில் ஆர்டர் பண்ணிட்டேங்க. என்ன தெரியுங்களா? சோளா பூரி. அங்கே ஒன்று தான் இன்றைக்கி அது இருந்துச்சு. சோளா பூரி, அதுக்கு வந்து சோளா மசால் தான். அப்புறம் வந்துட்டு இடியாப்பங்க. இடியாப்பம் வந்து தேங்காய் பாலுக்காகவே மெயினாக லேசாக இருக்குது. தேங்காய் பால், நாட்டு சக்கரை போட்டால் தேங்காய் பால், நாட்டு சக்கரை போட்டால் தேங்காய் பாலுங்க. இருங்க, எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அப்படியே நல்லா லேசாக இருக்குது. சூப்பராக இருக்குப்பா. தேங்காய் பால் இடியாப்பம் செம்மையாக இருக்குது.
எந்த ஹோட்டல்? எந்த ஹோட்டலில்?
கேஎஸ் மெஸ்ஸுப்பா, செம்மையாக இருக்குது.
ஓகே.
நாட்டு சக்கரை போட்டது ரொம்ப ஸ்வீட்டே இல்லை, ஒரிஜினல் தேங்காய் பால் மாதிரியே இருக்குது. யாருக்கெல்லாம் இடியாப்பம் தேங்காய் பால் பிடிக்கும்னு சொல்லுங்கள். இல்லை சோளா பூரி மசால் பிடிக்கும்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.